Welcome to Chennai I A S Academy. Today பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன வீடியோனா அப்படி பார்த்தீங்கன்னா TNPSC, ஓகேவா, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய என்ன பண்ணியிருக்காங்க, மெம்பர்ஸ் வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. கான்ஸ்டியூஷனல் பாடிக்கு சேர்மன் ப்ளஸ் மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. சேர்மன் ஆல்ரெடி நம்ம அப்பாயின்ட் பண்ணியிருந்தோம், நம்ம வீடியோலேயே பார்த்துருந்தோம். இப்போ எக்ஸ்ட்ரா நாலு மெம்பர்ஸையும் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, நம்ம தெரியும் கான்ஸ்டியூஷனல் பாடினாலே என்னதான், கவர்னர் தான் வந்து ஸ்டேட் பொறுத்த வரைக்கும் கவர்னர் தான் அப்பாயின்ட் பண்ணுவார். அதனால தான் பை ஆர்டர் ஆஃப் கவர்னர் அப்படி போட்டிருக்காங்க. Six years and sixty two years இருக்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முனியநாதன், அதுக்கப்புறம் ஜோதி சிவஞானம், இந்த மாதிரி நாலு மெம்பர்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. இது ஜோதி சிவஞானம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, புதிய தலைமுறை, அதுக்கப்புறம் சில நியூஸ் சேனல்கள்லையும் இந்த டிபேட்டுக்காக வருவார். ஒரு எக்கனாமிஸ்ட் கூட, ஒரு ப்ரொஃபஸர், ஏன்னா நல்ல ஒரு பேச்சாளரும் கூட. அதனால நாலு மெம்பர்ஸ் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ப்ராசஸையும் ஸ்பீடப் பண்ணிட்டாங்க. அடுத்து நம்ம NOTIFICATION எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது நேற்று புதிய தலைமுறையோட சேனல் கார்த்திகை செல்வன் அவர் வந்து ஒரு ட்விட்டர் போட்டிருந்தாரு. இவர் தான் ஜோதி சுவா ஜோதி சிவஞானம் அவர்கள். நெக்ஸ்ட் இன்னொரு என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, TNPSC நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம், மோட்டார் வாகன ஆய்வாளர் நிலைக்கான நேர்முக தேர்வு இந்த ரேட்லேருந்து இந்த ரேட் வரைக்கும் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹைகோர்ட்டுடைய சென்னை ஹைகோர்ட்டுடைய உத்தரவின் பேரில் அந்த நேர்முக தேர்வை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஓகேவா, அவங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஹைகோர்ட் ஏதோ ஒரு விஷயத்துனால தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஓகேவா, நாலு மெம்பர் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம நிறைய மெம்பர் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க, நிறைய விஷயங்கள் தான் NOTIFICATION ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க விஷயத்தை அவங்க ஸ்பீடப் பண்ணிட்டாங்க. இனிமேல் நம்ம தான் படிக்க வேண்டியது பாக்கி இருக்குது. சீக்கிரமாக படிக்க படிச்சுட்டு வந்துருங்க. Okay, thank you.